ஓம் நமச்சிவாய. திருவாசகம் திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன்விரையார் கழற்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. கொள்ளேன் புரந்தரன் மாலையின் வாழ்வு கூடியிடினும் நல்லேன் எனது அடியாருடலால் நரகம் புகினும் எல்லேன் நின் திருவருளால் இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிறதெய்வம் உன்னையல்லாத எங்கள் உத்தமனே. உத்தமனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்னும் மனம் நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தவர் தத்தம் மனத்தன பேச இஞ்ஞான்று கொள் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தா என்ற விதாயிடும் மூவரென்றே எம்பிரானோடு என்னை விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலும் தன்மலரிட்டு முட்டாத அஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உன் நண்பர்களாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்ட அடியர்க்கும் பரம்பரனே. பறந்து பல்லாய் மலரிட்டு முட்டாத அடியை இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கறந்து நில்லா கல்வனே நின்றன் வார்களர் கண்பனுக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னையேத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்ந்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலான் இப்பால் கழுதோடு காட்டிடை நாடகமாடி கதிகிலியாய் உழுவையும் தோள் உடுத்து உன்மத்தம் மேற்கொண்டு ஒளிதருமே. உளிதரும் காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் எளிதரும் காலம் வருவது எப்போது வந்ததன் பின் உளிதரும் காலத்து உன் அடியேன் செய்த வல்வனே கழிதொரு காலம் அவைகாத்து எம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பணி மாமதிக்கென்னை விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை அருள் கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என நான் அடியேன் என ஆவதி பரிசே தெரியும் பரிசாவது எம்புகவே புகவே தகையன் என உனக்கு ஆண்டருள் தன்மை புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றை இடையிறா அன்பனுக்கு ஊடகத்தே நின்றுருக தந்தருளியும் உடையானே. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன் வானேயும் பெருள்வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் கோனேயும் மலர்கொன்றை சிவன் எம்பிரான் இம்மானே நின் திருவருளால் பெரும் நாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் ஆயடியேன் இருந்தும் நல் மலர்புனையன் ஏத்தேன் நாத்தலும் பெற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயில் வருந்துவன் நல்தமியன் மற்றென நான் ஆமாறே. அமாறும் திருவடிக்கே அகம் கொள்ளிய நண்புருகேன் பூமாலை புனைந்தேத்தன் புகழ்ந்தரையன் புத்தேரி கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே வருகின்றேன் சதுராலை சார்வானே. வானாகி மண்ணாகி வெளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாகிய என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனன்பால் தாழ்த்துவதும் தாமுயர்ந்து தம்மையெல்லாம் தோழ வேண்டி சூழ்த்து மதுகரம் உருளும் தாரோயை பாழ்த்த பிற பருத்திடுவான் யாவும் உன்னை பரவுவனை. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் குறவுவார் குழல் மடவாள் கூருடையால் உருவாக் விரவுவார் மெய்யன்பின் அடியர்கள் மென்மேல் உன் அறவுவார் கலர்நிலைகள் காண்புவார் அரியானை அரியானை யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்துள் பெரியானை சிறியனை ஆட்கொண்ட பேய்கள்கள் விரவுவார் மலர்தூவேன் வியந்தலரே நயந்துருகேன் தருகினேன் மற்ற நான் சாவேன் நான் சாவேனே. வேனில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கருகி பானலார் கூந்தலார்க்கும் கசிந்துருகும் பால் நெஞ்சே ஊழ் நாம் நின்றுருக புகுந்தானா நின்று போய் வானுலான் காணா நீ மாலா வாழ்கின்றாயே வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வெல்வினைப்பட்டு ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடுனக்குச் சொல்கின்றேன் வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தை. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.